மிக்க மகிழ்ச்சியடா.
உடைய தம்பி பயின்ற கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவன்.
ஏய் ஆமா,
யாரு?
ஏய் விஜயா,
எனக்கு தெரியலடா.
ஏய் விஜயா இங்க வாடி.
விஜய், விஜயானி.
நல்லா பாட்டு ஒரு அர்த்தம் மாதிரி இருக்குது பாரியா.
விஜயா வாயே, மனிதனுக்கு போயிட்டு வர ஸ்ட்ரைட்டா அப்படியே வந்துட்டியா? எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன் இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டியா?
நீ எங்க நின்னுங்க? அந்த
நான் அங்கதான் நின்று கேட்டாண்ட.
கேட்டாண்ட நான் தான் நின்னுங்க.
ஏய் பொய் சொல்லாதே.
எப்படியா ஏரிக்காரக்கு பேட்டரி லைட் வச்சு நின்னுங்க.
ஏய் பொய் சொல்லாத இந்த மாதிரிலாம் என்கிட்ட, சரியா?
ஏய் ஆமா, நான் அயல்நாடு பட்டப்படி படி செல்லும் போது நல்ல ஆண் மகனா இருந்த ஜட்டி கூட போகாத கிளி கிளின்னு அப்படின்னு இருந்தேன். ஏன்னா டோட்டலா மாத்திக்கிட்டியாடா?
கிளு கிளு நான் ஆட்டுங்க. அந்த சின்ன குழந்தைல நீ எப்படி பாத்தியோ இது வரைக்கும் அப்படித்தான் இருக்குவா.
ஒரே தான் ஒட்டிட்டு இருந்தது, கொஞ்சம் கூட வளர்ச்சியா இல்லையா?
இல்லைங்க, எது எதெல்லாம் வளரக்கூடாது அதெல்லாம் வளர்ந்துடுச்சு.
ஏன்
எது எது
இது வந்துச்சு?
என்ன மென்டல் பேசிட்டு
யாரு இந்த ஆண்டி அழகா இருக்கிறாளே? உனது அக்காவா? பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றாளே.
வாடா கரும்பு தோட்டமா போட்டா.
ஏய்
பையா ஆம்பளடா நானு.
ஏய் அழகா இருக்கிறிய.
வாய புது இனம் ஒண்ணு உருவாக்கலாம். ஐயோ முன்னுடுவான் தெரியுமா?
அதுக்குதான் இப்படி வராதுன்னு சொல்றது கேக்குறியா?
ஐயோ
ஒரு பொம்பளையே நடந்துக்கிடி.
நல்லா தான்ப்பா இருந்த. ஐயோ
ஏ உனக்கு யாரும் ஜோடி வேணாம், இந்த மிருதக்கார கட்டி வச்சாலும் உனக்கு.
போய் வெளியே வரைக்கும் அடிச்சம்மா கை சோத்து போச்சு
உன்னை பார்த்தோன்னே வெக்கம் வந்துச்சு பொண்ணே.
சின்ன வயசுல பார்த்தேன்.
ஆமா,
வளர வளரத்தான் ஹார்மோன் வளர வளரத்தான் ஹார்மோன் சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது.
எல்லாமே மாற்றமா இருக்கு. ஐயோ ஐயோ, ஆர்வம் சேஞ்ச் ஆயிடுச்சா?
நான் என்ன பண்ணுவேன்?
பழத்துல முடிச்சா கட்டிக்கலாம்,
முடி வெட்டிக்கலாம். அந்த மணிப்பாட்டு வாய வாய
எல்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சா?
வளர வளர எல்லாம் பொம்பளை கிளாஸ்லயே போட்டாங்க என்ன.
படிப்பதற்கு படிப்பதற்கா தெரியல அதான் என்னன்னு.
நட்டு
ஏய்
ஏய், பஸ் கூட பொம்பளை சீட்ல உட்காரியாம? நாங்கெல்லாம் வேன்ல வரோம், நீ ஏன் பஸ் ஏறி வர?
யாரும் யாரும் வேன்ல ஏத்த மாட்டாங்கன்னு பஸ்ல தான் ஏற்றிட்டு வரான்.
அதுவும் பொம்பளை சீட்ல உட்காரியாம,
ஐயோ
ஆம்பளை உட்கார சீட் உட்கார மாதிரியா? காரணம்
நீ ஏன் நின்று தூக்கிட்டு வரா?
சீட்டு நின்னுக்கிறேன். அடா, உங்களை பார்த்து இருந்தாலும் நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தம்பி தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது சத்தியவனுக்கு மன்னனாக முடிச்சுட்டு கொண்டீர்களா?
ஆமாண்டா.
என்ன டேய், என்னுடைய அண்ணன் இந்த நாட்டுக்கு மன்னனாக காட்சியை பார்க்க முடியவில்லையாடா.
ஐயோ போன் பண்ணிருப்பங்க.
ஒரு போன் பண்ணாடா.
அப்ப கொரோனா டைம், பஸ் எதுவும் போல.
எனது
நீ எப்படி கோபால வந்திருப்பீங்க?
பதவி ஏற்றுகிறா கொரோனா டைம்ல நடந்ததா?
ஆ
அப்படியா? சரிண்ணா, இந்த நாட்டு மன்னனாக நினைக்கும் போது மனதுக்கு சந்தோஷம். என்ன இது, சின்ன வயசு நம்முடைய அரண்மனை துள்ளி கொண்டு விளையாடி இருக்கின்றது. நம்முடைய அரண்மனை அழகான சிலை ஒன்று நிற்கிறது. இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
யாரும் கொண்டாடலப்பா. நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்து நிக்க வச்சுக்கிறேன்.
நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நீ ஆயிரத்தி ரூபாய் கொடுத்த?
அந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டதுனால தான் இப்ப இந்த குளத்துல நின்னுங்கிறேன் நான்.
அது காரணம் ஆயிரத்தி ஐம்பது தானா?
ஆமா,
ஆமா, இந்த சிலைக்கான மதிப்பு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். இந்த சிலைக்கு மதிப்பே கிடையாது.
இந்த சிலையில அதிக ஓட்டக்கு சிலைன்னு இருந்த ஓட்டை இல்லாம நான் இருக்க பாஜா.
அது எப்படி உனக்கு தெரியும்? ஓட்டையை மட்டும் பாரு, சிலையோட அழகை பார்க்காத.
இந்த அழகான சிலையை செதுக்கிய உளி, அது எப்பேற்பட்ட உளியாக?
ஆமாடா, உள்ளே கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும்.
ஆ,
என்ன மாதிரி உளி இல்லாத யாண்டா கட்டி கிடக்குற?
அதனால்தான் மாற்றமா மாறிட்ட.
சிரிக்காதடா மணிப்பாச்சு வாயா.
அண்ணா, இந்த சிலை எங்க கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த தங்க சிலை தான்டா என் மனைவி கற்சிலையடா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ தம்பி இருக்காங்க.
ஐயோ எப்படியா பட்ட பகல்ல ஏ வாடா, நான் கூட பண்ணலாம்
அவர
என்னடா?
வாடா பண்ணலாம். ஐயா வாடியா வாடா, ஐயே காசா பழமா வாடா. ஐயோ எருவு நானும் எப்ப நட்டுக்கிட்டு கிடப்ப
இங்க இங்க கூப்பிடாத, ஆட்டோ விட்டு பைபாஸ்ல போயிடு.
தம்பி,
அடா போங்கடா, உங்க மேல கோபம்.
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. ஏண்டா
நீங்க மன்னனாக காட்சி தான் பார்க்க முடியல, எப்படி அருளுடைய திருமண காட்சியை பார்க்க முடியவில்லையாடா?
இன்னைக்கு கேப்பன் தான். ஐயோ இன்ஜின் ஒச்சரா மாதிரி ஒச்சு கற்பாட்டிய
கல்யாணம் பார்க்கலையாடா?
போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் நானு. உங்க அண்ணன் கல்யாணம் பண்ற காட்சி
நிச்சயதார்த்தம், பரிய கட்டு, தாலி கட்ட போட்டு என்ன பாக்கறது, இதை போட்டோ பாக்கறது.
இல்ல. ஐயோ கோச்சிக்காதீங்க.
ஏய் ஐயோ
உங்க அண்ணன் முதல் ராத்திரி நடக்கிறதுக்கு கூட போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஐயோ, எப்படா எப்படா
என்னடா சொல்ற என்னடா சொல்ற என்னடா?
வாடா போனா மையம் இல்ல. ஆமா
டேய் எப்படா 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 முதல் இரவு போட்டோ எடுத்து வச்சுக்கிறியா?
ரொம்ப வெளியே வருதானா?
இவ்வளவு வேகம் அங்க கையில
என்ன போட்டு எடுத்துக்கிற என்ன போட்டு எடுத்துக்கிற?
நீ எங்க இருந்து எடுத்த?
என்ன இல்ல செல்லு.
ஏய் என்னது எனக்கு போட்டோ அறிவு இருக்க உனக்கு?
ஐயோ எப்படியா நானும் அடி பிச்சு போட்டு சேர்த்து போட்டு குடும்பம் கட்டு போட்டு எம்மா கும்பிரிங்க அடக்குறேன் தெரியும்.
மரியாதை இல்லாத பேசுற.
ஏய் இங்க வா
சரிங்கடா அண்ணா, உங்களை பார்த்து விட்டேன்.
ஆ
இருந்தாலும் அண்ணி இப்படிப்பட்ட அழகு தேவதை அண்ணியாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணிய பலமா செய்திருக்க வேண்டும்.
ஆமாண்டா.
அண்ணி என்னை வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காளம்மா புடிக்கிற மாத்தா புடிக்கிற கூத்தாண்டு புடிக்கிற திருவிழா கூட வாழ வேண்டாம் மைத்துனரே.
அண்ணி மாத்தாவா?
ஆமா
மாத்தா அஜியா? சரி, அண்ணியை பார்த்து விட்டேன்.
என்ன?
மைத்துனரே, இருந்தாலும் அயர்ந்து வந்திருக்கீங்க.
ஆ
ஆமா அண்ணி.
பால் சாப்பிடுறீங்களா?
ஆ ஐயோ பலே.
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ்,
ஆ
ஐயோ
பூஸ்ட், போன்விட்டா இல்ல நான் மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, எப்படியா முட்டை என்ன கூட இப்படித்தான் பார்த்தாண்டா.
ஏய் ஏய்
ஆம்பளையா சுத்திருந்தா என்ன அறுத்து வச்சுட்டாடா.
ஏய் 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 ஏய்
டேய் டேய் டேய், என்ன நம்ம நம்ம ஜாக்கிங் நம்ம டேய் வயசுல அம்மா அவன ஒரு டேய்.
என்ன பண்றது? என்ன பழக்கம் அதெல்லாம்?
ஐயோ, வயிறு இறங்கி போய் படுத்துட்டு போற.
ஏய் வாங்க. ஆமா, நீ எதையோ எங்கேயோ பலமா ஏமாத்திருக்க, அதனால புலம்பி கிடக்குற நீ.
நான் ஏமாந்தது இல்லைங்க. யார் யார் ஏமாற போறீங்களோ?
நாங்களாம் ஏமாற மாட்டோம்டா.
என்ன ஒரு பணிவை பார்த்தாயடா, குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஆமாண்டா, எங்க அண்ணு அந்த ரோட்ல அந்த
குத்து விளக்கு
ஆ
ரோட்ல.
எத்தனை பேர் சேர்ந்து பத்து பஸ் ஸ்டாண்ட் இட்டு போய் குத்திங்க
டேய் டேய் டேய்,
ஏய் எதனா
பாய
வீட்டை விட்டு போக மாட்டாடா.
ஐயன் நெல்லு குத்தடா பாட நெல்லு
பத்தினி தெய்வம் என் மனைவி.
பத்தினி பத்தினிடா.
ஒன்னி பத்தினி ஒன்னி பத்தினியும் இந்த பெருவலூர்ல எத்தினியும் காயில காய உனக்கு தெரியும், எங்களுக்கு தான் தெரியும் அந்த கதைலாம்.
ஆமாண்டா. ஆ ஏய், உங்களுக்கு எதுவுமே கிடையாது. டேய் டேய்
ஒரு துண்டு அவங்க
ஏய் ஏய் துண்டு பீடி.
யாரு
டேய், எங்க அண்ணி அது மட்டும் கிடையாதுடா. கண்ணகியின் மறு உறவுடா இருந்தாங்க அண்ணி. கண்ணகியின் மறு உறவு. ஆமா,
மறுவுல உருவுறாங்க.
ஏய் கண்ணகியின் மறுபிறவியடா.
ஐயோ ஐயோ யாரா
ஐயோ ஐயோ இதோ.
கண்ணகியே
மறுபிறவி மறுபிறவிடா.
கண்ணகி அந்த
ஆமாடா,
ஐய் டிரைவர் மாமா இந்த பாரு, டேய் நீர் போற டே பையா டே இந்த பாருடா அப்படின்னு நிப்ப நான் இப்போ. இந்த பையனுக்கு தட்டி கீழே இருந்து மேல வரைக்கும் போச்சு.
ஏய் உள்ள போ. ஏய் உள்ள போ.
கண்ணகியின் மதிப்பு
பிறவிடா. என்ன மணி அடிக்கிறாங்க
என்னடா?
என்னது சாவி? அது
ஆமா, அரஞ்சு சாமி என்னடா சொல்றதுடா?
மூணு தெரிஞ்சு வீர கஷ்டத்துக்கு இந்த ரெண்டு இருக்குது.
ஆமா, போய் சொல்லாது.
சொல்றா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ரெண்டு பேரும் ஏமாந்தீங்க.
எரிச்சா ஏமாந்தீங்க.
இந்த கலைதேவியை எரிச்சிட்டு போடுவா ஓல வாடை.
ஏய் சரிங்கடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணிய பார்த்து விட்டேன்.
ஆமா. ஆ
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, பார்த்த தங்கை முத்தழகி எங்கேயாத்தா?
ஐயோ ஐயோ ஐயோ.
அட சதிகார பாவி, அட கொலைகார பாவிங்களா, இதுக்குதான் வந்தீங்களாடா? இதுக்கெல்லாம் வந்தீங்க பாவிங்களா?
போயா ராஜா.
ஐயோ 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 ஐயோ. ஏய், புறப்படு, போகலாம்.
அடே அடே, ஆமா இருக்கு இருக்குது.
மைத்துனரே பசிக்குதா? என்ன அவ என் தங்கச்சி அப்படிதான் இருப்பா.
இந்த ரெண்டாம் கடையை கூட வச்சிருங்க. தங்கச்சியா?
ஆமா
போடா, உன் கதை தெரியும், போ போ போடா.
வா மைத்துனரே, பால் வச்சுக்கீங்க.
போதண்ணி
கறிக்குழம்பு, மீன் குழம்பு, நண்டு, முட்டை, மீன், வறுவல் எல்லாம் சாப்பிடுங்க மைத்துனரே.
போதண்ணி
கடைசியா ரசம் ஊத்திக்கங்களே. இஞ்சி அந்த தண்ணியில பாயாசம் குடிக்கிறியா?
அண்ணே, என்ன ஒரு ரசம் உப்பு கறிக்குது?
அது
அண்ணே,
ஆமக்கறி பொரிச்சு வச்சிருக்கு வாங்க.
ஆமாங்கய்யா, பிடிக்காதண்ணே.
மணி மைத்துனரே, குரங்கு கறி வதக்கி வச்சிருக்கு வாங்களே.
ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது. ஆஹா ஆஹா, என்ன சுவை!
போன் பண்றா சாருக்கா.
இது கூட சாப்பிட்டு வந்து எங்க தண்ணிடா சாப்பிட்டு எப்படி வந்த வண்டிய?
பாத்ரூம்ல தான் உட்காந்து நீ வருவ நீ வருவ.
தாய் தாய், அண்ணியோட கைப்பக்குவமே தனிடா, அவ்வளவு சுவையா இருந்ததா?
ஆமாண்டி
ஆமா,
அண்ணி கை பக்கத்தை பார்த்துட்ட.
பார்த்துட்டேனே. தாய், சின்ன சின்ன வயது என்னை பெற்றெடுத்த தாய், மகனே ஓடி வாடா என்று மார்போடு அணைச்சு காக்கையை காட்டி அரிசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த உணர்வு இப்போது வந்துதான் எனக்கு.
மைத்துனரே, இருந்தாலும் நீங்க அயல்நாடு சென்று பட்டம் எடுத்த தாயை திருந்திருக்கீங்க.
அண்ணே சொல்லுங்க. ஆமாண்ணே,
அதனால எனக்கு சின்ன சின்ன சந்தேகம் இருக்கு மைத்துனரே.
சந்தேகமா?
ஆமா.
சந்தேகம் என்பது கொடிய நோய், அதை உடனே தீர்த்து வைக்க நான்கு தருகிறேன்.
அப்படியா? என்ன தெரியுமா
நான்
மைத்துனரே? மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில
அண்ணா அண்ணா மெஸ்கால் மெஸ்கால் எடுத்தாங்கண்ணா.
சொல்லுங்க அண்ணே.
நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரை மீது இப்போது உங்கள் அண்ணன் சவாரி செய்யறாரு.
அரண்மனையில ஆமா,
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி செய்வாங்க?
இதுல என்ன சந்தேகம்? தாய், நல்ல குதிரை அண்ணா சமார் செய்வது வழக்கம்.
ஆமா
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை யார் சமார் செய்வதா?
ஐயோ
அன்பு தம்பி நான் தான்டா, நான் தான்டா,
வெள்ள குதிரை மேல ஒன்ன ஏறுற குதிரையில ஏறுவா.
நான் ஏறுவேன். ஆமாண்டா.
ஐயோ உங்களுக்கு ஐக்கிய எட்டாது.
ஏய், அரசாங்க வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை நான் ஏறுவேன். ஐட்டு எட்டாதா? நெட்டி முட்டி ஏறுவேன்டா.
என் ராஜா நெட்டி முட்டி ஏறுவ.
ஆ ஏறுவேன்.
என் தங்கம், என் சேட்டு, என் ரெண்டு குண்டு, என் கோணம்,
ஏய், ஐயோ, ஏய் ஏய், அண்ணே பாருங்க அண்ணே,
வேண்டாம்.
என் கொழா, என் பம்பு, என் ஓஸ் பைப்பு, என் கோவ பழம், என் கோண புளியாங்க.
இல்ல ஒரு மார்க்கமா இருக்கிற எனக்கு பயமா இருக்குது. ஏய் செத்துப்படா. ஏய் அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, இரண்டாவது எது தெரியுமா?
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு இருக்கு.
உண்மையில தங்க தட்டு.
அந்த தங்க தட்டுல இப்போது இந்நாட்டு மன்னன் உணவு அண்ணன் தான் உணவு வருந்துறாரு.
ஆமா அண்ணே, அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பி நான் தான்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சாப்பிடுவாங்க?
ஏய் நான் தான்டா
டேய் கேட்டியா?
என்னதா அண்ணன் சாப்பிடுற தட்டுல ஆ அது எச்ச தட்டுடா.
தங்க தட்டுல சாப்பிடுவேன், சாப்பிடுவிடா. டேய் சின்ன சின்ன வயசுல இருந்து நான் அண்ணனை ஒரே தட்டுல உணவு அருந்துவது வழக்கம்டா. அதான் ரத்த பாசம்.
கழுவாத கொடுவா சாப்பிடுங்க மாதிரி கழுவாது.
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவாங்க. இது ஒரு கேள்வியாடா?
இதான் வெளிநாட்டு படிப்பு.
ஆமா
இருந்தாலும் டேய்
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் ரெண்டு கேள்வி கேட்டு மூணாவது கேட்கிறா.
ஏய், அண்ணி ரெண்டு கேள்வி கேட்டாங்க.
சைலண்ட்.
உண்மைதான்,
காலாண்டு பரிட்சையில பாஸ் ஆயிடுச்சு, அரையாண்டு பரிட்சையில பாஸ் ஆயிடுச்சு.
பாஸ் ஆயிட்டேன். ஆ
அடுத்து அண்ணி உனக்கு முழு ஆண்டு பரிட்சை வைக்க போறாங்க.
ஆ ஆ
இதுல பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசன் கிளாஸ்.
ஆ என்ன கிளாஸ்? அது என்ன?
எல்லாத்தையும் படிப்பு வச்சுக்கிறாங்க சுப்பராயன்.
ஆ ஐயோ அவனா? அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் அடுத்து என்ன தெரியுமா மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில பஞ்சல் இருக்கு.
அண்ணி
அந்த பஞ்சு மெத்தையில இப்பொழுது நானும் அண்ணன் படுத்து உறங்குறோம்.
வஜ்ரமத்தை. ஆமா உண்மைதானே?
உண்மைதானே?
ஆமா நீ.
அதனால அண்ணன் காணக போயிருக்காரு. ஒருவேளை அங்கேயே செத்துட்டா
ஐயோ ஐயோ அடே அடே ஏ பாவி, அட உங்க வாடி வைத்திருக்கோம்.
ஏய்,
அடே தவறி கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி.
ஏய், இந்தாங்க வா. என்ன என்ன சொன்னாங்க?
எங்க அண்ணன் தெய்வம் மாதிரிடா, அவர் நூறாண்டு காலம் உயிரோடு வாழ அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா.
என்னது
அண்ணன் திட்டுவான்னு சொல்றாங்களே.
சும்மா கதிரடா. என்ன கேள்வி? உன் வாயில போல விட்ட ஆட்டா
வாய மூடு. ஏய் இங்க வாடா. ஒருவேளை உங்க அண்ணன் செத்துட்டா
அடே
என்ன சும்மா காட்டியும்
சொல்லி புரியுதேடா. இதெல்லாம் தெரியும் ரொம்ப அவன்.
பயப்படுறாங்க. வெளிநாட்டுல என்னடா வெங்காயம் வெட்டுறீங்க பையன்?
அண்ணே
எங்க வாடா.
அவளை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
வெளிநாடு போய் படிச்சு இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆமா எனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாதுடா.
ஏய், வேன்ல கூட பார்த்துக்க மாட்டியாம.
என்னத்த பார்த்தா என்னத்த பா சுப்பராய பார்த்தாலும் பாப்பா, நான் பார்க்க மாட்டேன்டா.
நீ சுப்பராயனா எல்லாரும் தூங்க வச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து
ஏய் எனக்கு செல்ல அந்த ஆச்சரியம் கிடையாதுடா.
என்ன ஆப்ஷன்?
இத சொன்னியே
ஏய், ஜாக்கி சான் படம்.
ஃபைட் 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 படம் அதை பார்ப்பேன்டா. அதே சொல்லுங்க சொல்லுங்க, மணி அஞ்சு ஆயிடுச்சு சொல்லுங்க.
ஆறு கட்டு எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுன்னா எனக்கு பெரிய டென்ஷன் ஆயிடுடா எனக்கு.
சும்மா காட்டியா
சொல்லுங்க
வாங்க மாப்பிள்ள.
செத்துருவான். என்னடா
சும்மா காட்டி என்ன நாடி படத்தோட போயிட்டு வந்து
எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுடா ரொம்ப.
ஓகே போட்டு
பசங்க போட்டாங்க.
பார்வை இப்படி சொல்றானே.
ஐயோ,
அடே
எஜமா,
இது ஃபுல்லா என் பேக் உள்ள இருக்குது ஏச்சம்மா. யாரு வச்சாங்கன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடு ஏச்சம்மா.
அவன் அவன் பணத்தை கட்டிட்டு லோன் போட்டு நடக்கிறான். எப்படியா பையன் பாப்பாவை கழிச்சு
அடிப்பாங்க.
அடே சொல்லுங்க அடி.
இருந்தாலும் ஒருவேளை உங்க அண்ணன் செத்துட்டான், இந்த குளிர்காலத்துல நானும் இவ்வளவு தனியா படுத்து கிடப்பு, ரெண்டு பேரும் ஓட்டி கட்டியா?
இவன் கூடவா?
பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன கிடக்குது ஐயா? மோட்டர் கூட தான் பத்தணும். ஒரு தனியா படுத்து கிடப்பனே, என் கூட யார் படுக்கிறா?
ஐயோ ஏய்
அதை மட்டும் சொல்லு செல்லம்.
சிவாஜி காதல் படம் பார்த்திருக்கியா?
ஆமா
என்ன படம்? வசந்த மாளிகை.
ஆமாண்டா ஆமாண்டி இந்த பாட்டா
அதுல ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு ஞாபகம் இல்லையா? யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை,
மாளிகை
வசந்த மாளிகை, காதல்
காதல் ஓவியம் கலைந்த மாளிகை யாருக்காக?
யாருக்காக? காதலே போ போ, அவற்றையே வா.
அடே மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்வி சரியா பதில் சொல்லிட்டேன். இந்த மூன்றாவது கேள்வி பதில் தெரியல.
கேட்டியாடா?
மூன்றாவது பதில் தெரியலடா,
கேட்டியா?
மூணாவது கேள்விக்கு பதில் அருமை சொல்லுவாங்க பாரு.
பதில் தெரியல,
மைத்துனரே, இங்க பாருங்க, எப்பொழுது அரண்மனை பார்க்கிற அப்ப உங்க மீது ஆசைப்பட்டுட்டேன். என்ன கட்டி வச்ச மட்டும் தர முடிய முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? விடுங்களா? நான் கூடானே
ஐயோ
மோகினி கை தீண்டாதே
வரியா மாப்பிள்ளை வரியா, வரியா மாப்பிள்ளை வரியா, என்ன கட்டிக்கிட்டு போகாம வரியா மாப்பிள்ளை வரியா, நீ வரியா மாப்பிள்ளை வரியா.
டேய் பாவி
நான் கூடாதே. ஐயோ, அட பெட்டை, என் உருவத்தை விட்டாய்.
அடி பாவி நயவஞ்சகி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
பாம்பு சொல்றேன்
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச சொடி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா?
பையா பெரிய இடத்துக்கு தான் ஆடிடுறோம்.
ஏய்
வாயா அதுக்கு வா.
வெளியே அப்படியே.
பைபாஸ்க்கே போயா, போய் தேய் போட்டு கேட்போம்.
என்ன என்ன வாழை மீனா நாங்க போட்டு தேய்ச்சி நடக்கா. வாடா வாடா வந்து.
ஏய் ஏய், மேல கை வைக்காத, மேல கை வச்சா நடப்பது வேறு.
ஏய் தபாரி கையடி பண்ணி போவேன் போவேன் போலாம்.
ஏய் அடி பாவி, முடியாது முடியாது.
முத்த தர முடியுமா முடியாதா? ஆ
ஏய் மொத்த தர.
ஏய், இப்போது அண்ணன் சென்று இங்க நடந்த விஷயத்தை கூறி முதல்ல நாட்டை விட்டே துரத்துங்க. உன்னை நீக்கிறா.
ஐயோ
ஏய் ஏய், தொடாத தொடாத.
அண்ணன் நாடிய போறா.
ஆமாண்டா.
ஐயண்ணா
ஐயோ,
ஐயண்ணா
ஏய், ஏதாவது ஏமா பாரு.
ஐயண்ணா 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 அம்மா பாரா வெறும் சித்து போடுங்க மோன.
மைத்துனரே, என்ன தவற நினைத்து கொண்டீங்களா?
ஆ
உங்க சின்ன சின்ன வயது முதல் அயல்நாடு சென்று பட்டு பட்டு முடித்து இப்பதான் தாயக திரும்பிருக்கீங்க. அந்த அயல்நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்த கல்லூரி அல்லவா?
ஆமா.
அங்க என்ன வேணா நடக்கலாம்.
ஆ
அதனால அவனை சோதித்து பார்த்தேன்.
சரி,
அவன் உன்னை டெஸ்ட் பண்ணான்.
பண்ண என்னதா
ஆமாப்பா, இப்போ நாங்கள் வீட்லயே டெஸ்ட் பண்றோம்.
எல்லாத்தையும் பண்றீங்களா?
Blood test, urine test, motion test.
ah ah, Motion டெஸ்டா?
ஆமா, சாப்பிட்டு பார்த்து நைட்டு என்ன சாப்பிட்டுன்னு தெரிஞ்சிடும்.
வாய் மூடு.
இப்போ நைட்டு என்ன சாப்பிட்டு காலைல கண்டுபிடிச்சிருவேன்.
காய் அப்பவே அப்படியே போய் சாப்பிட்டு.